கந்தர் அனுபூதி பாடல் 10. கார்மாமிசை காலன் வரில் கலபத்தேர் மாமிசை வந்தெதிரப்படுவாய். தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமடியத்தொடு வேலவனே. கார் மாமிசை கரிய எருமையின் மீது, காலன் வரில் காலன் வரும்போது, காலன் என்பது யமன் எமன், கலபத்து ஏர் மாமிசை வந்து அழகிய தோகையுடைய மயில் வாகனத்தில் எழுந்தருளி, எதிரப்படுவாய் அடியேனுக்கு எதிரே வந்தருள்வாயாக. தார் மார்ப மலர் மாலை அணிந்த திருமார்பினை உடையவனே, வலாரி தலாரி எனும் வலன் என்ற அசுரனை அழித்து இந்திரனுடைய பொன்னுலகை மீட்டெடுத்த, சூர்மாமடியத்தொடு சூரனாகிய மாமரம் அழியும்படி செலுத்திய வேலவனே வேலாயுதக் கடவுளே. மாலை திகழும் திருமார்பையுடையவனே, வலன் என்கின்ற அசுரனை வென்று இந்திரனின் வாசஸ்தலமாகிய அமராவதிக்குப் பகைவனாகிய சூரபத்மன் என்கிற அசுரன் அழிந்து போக வேலைப் பிரயோகித்தவனே. கரிய நிறத்தையுடைய எருமை வாகனத்தில் ஏறிவரும் எமன் எனது உயிரைக் கொள்ளை கொள்ள வந்தால் அக்கணமே தோகையுடைய அழகிய குதிரையாகிய மயில் வாகனத்தில் வந்து தோன்றி என்னை காத்து அருள வரவேண்டும்.